குளச்சல் அருகே கடலில் மூழ்கி மீனவர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் அருகே உள்ள குறும்பனை சூசையப்பர் தெருவை சேர்ந்தவர் ததேயூஸ், வயது 51, மீனவர். இவர் நேற்று காலை தனது வீட்டின் அருகில் உள்ள கடலில் குளித்துக் கொண்டிருந்தார். அப்போது அவருக்கு திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டுள்ளது. இதில் ததேயூஸ் தொடர்ந்து நீந்த முடியாமல் மயங்கியபடி கடலில் மிதந்தார். இதனை பார்த்த உறவினர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனே அவர்கள் கடலில் குதித்து ததேயூஸை மீட்டு கரைக்கு கொண்டு வந்தனர். பின்னர் அவரை சிகிச்சைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து ததேயூஸின் மனைவி ராஜகன்னி குளச்சல் கடலோர பாதுகாப்பு குழும போலீசில் புகார் செய்தார். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.